Welcome to Ananya's home nalabhagam. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், நறுக்கி வச்ச ஒரு பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்க்குறவங்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூனில் சீரகத்தூள், அந்த ஸ்பூன்லேயே அரை ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு குழம்பு மல்லித்தூள் சேர்க்குறவங்க இந்த சீரகத்தூள் சோம்புத்தூள் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் தனி மல்லித்தூள் சேர்க்குறதுனால நான் தனியாக சேர்த்துருக்கேன். நான்கு கத்திரிக்காய், இரண்டு முருங்கைக்காய், ஒரு மாங்காய். நான் மாங்காய் ரொம்ப சின்னதாக இருந்ததுனால ரெண்டு மாங்காய் சேர்த்துருக்கேன். ஒரு மாங்காய் போதுமானதாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்து நல்லா வதக்கி தேவையான அளவு தண்ணீர் விட்டு இது நல்லா வேக வச்சிடலாம். இது நல்லா கொதி வந்துடட்டும். நான் தனியாக துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, பூண்டு, மஞ்சத்தூள், உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அதில் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த பருப்பு கலவையை இதில் கலந்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு இது நல்லா கொதி வந்து காய் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது நம்ம தேவையான அளவு கொத்தமல்லி சேர்த்து இதை இறக்கிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பிகினர்ஸ் இதை பார்த்து செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.